بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இஷாவுடைய தொழுகையை தொடர்ந்து இடம்பெற்று வரக்கூடிய குர்ஆனிய சம்பவங்கள், வரலாறுகள், சரித்திரங்கள் என்ற அந்த பாடத்துடைய தொடரிலே இன்றைய தினம் நாம் பார்க்க இருப்பது இப்லீஸ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த சம்பவத்திலே சரித்திரத்திலே அல்லாஹுக்கு மாறுபாடு செய்ததை பற்றித்தான் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கிறோம். அல்லாம ஹாஃபித் இப்னு கதீர் ரஹ்மஹுல்லா அவங்க குறிப்பிடுறாங்க குறிப்பிட்டுள்ளார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நான்கு விடயங்களை கொண்டு அல்லாஹ் கண்ணியப்படுத்தினான், சிறப்பித்தான். முதலாவது விஷயம், அல்லாஹ் தன்னுடைய சக்தியால அல்லாஹ் அவரை படைத்தான். குர்ஆன்ல அல்லாஹ் இதை தெளிவாக குறிப்பிட்டுள்ளான். மா மனஅக அன் தஸ்ஜுத லிமா ஹலக்து பியதை, இப்லீஸே, நான் என் கைகளால் படைத்ததற்கு சிரம் பணிவதை விட்டும் உன்னை தடுத்தது எது என்று அல்லாஹ் கேட்டிருக்கின்றான். இரண்டாவது விஷயம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய ஆவியிலிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ரூஹை ஊதினான். வனஃபக்து ஃபீஹி மின் ரூஹி, குர்ஆன்ல அல்லாஹ் குறிப்பிட்டுள்ளான், என் ஆவியிலிருந்து நான் அவருக்கு ஊதிய பொழுது என்று அல்லாஹ் குறிப்பிட்டுள்ளான். மூணாவது விஷயம்தான் அவரை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சங்கைப்படுத்திய மூன்றாவது விஷயம், மலக்குமார்கள் வானவர்கள் அனைவர்களும் ஃபஸஜதல் மலாயிகத்து குல்லுஹும், வானவர்கள் அனைவர்களும் அவருக்கு சிரம் பணிந்தார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிட்டுள்ளான். நான்காவது விஷயம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து பொருட்களுடைய விடயங்களையும் அவருக்கு கற்றுக் கொடுத்தான். வஅல்லம ஆதமல் அஸ்மாஅ குல்லஹா, இதையும் அல்லாஹ் குர்ஆன்ல குறிப்பிட்டுள்ளான். எனவே இந்த புதிய படைப்பாகிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை அல்லாஹ் இந்த நான்கு விடயங்களை கொண்டு அல்லாஹ் கண்ணியப்படுத்தினான் என்று அல்லாம ஹாஃபிஸ் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹ் குறிப்பிட்டுள்ளார். இது ரப்பினால் கொடுக்கப்பட்ட ஒரு அருட்கொடை, ரப்பினால் கொடுக்கப்பட்ட ஒரு கிஃப்டாக இருக்கின்றது, ஒரு நன்கொடையாக இருக்கின்றது. எனவே ரப்பினால் கொடுக்கப்பட்ட இந்த நன்கொடைதான் ஒரு மனிதனை பொறாமையின் பால் இழுக்கக்கூடியதாகவும், மேலும் மனோ இச்சை உடையவர்களை பெருமை பொறாமையில் விழுவதற் பொறாமையிலும் பெருமையிலும் ஈடுபடுவதற்கு மனோ இச்சை உடையவர்களை தூண்டக்கூடியதாகவும் இது இருக்கிறது. இந்த பூமியில அல்லாஹ்வுக்கோ மாறுபாடு செய்யப்பட்ட அந்த பாவங்களில் முதலாவது பாவம்தான் பெருமையும் பொறாமையாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களை இந்த சங் அல்லாஹ்வினால் கண்ணியப்படுத்தப்பட்ட சங்கைப்படுத்தப்பட்ட இந்த புதிய படைப்புக்கு சிரம் பணியுமாறு அல்லாஹ் மலக்குமார்களுக்கு ஏவினான். குர்ஆனில் அல்லாஹ் குறிப்பிட்டுள்ளான், وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ. இப்லீஸை தவிர அவர்கள் அனைவரும் சிரம் தாழ்த்தினார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர் சிரம் தாழ்த்தினார்கள் என்றால் சுஜூத் செய்தார்கள். அபா, அவன் மறுத்தான், இப்லீஸ் மறுத்தான், நானே பெரியவன் என்று எண்ணி வஸ்தக்பர், ஆணவம் கொண்டான், ஆணவம் கொண்டான், பெருமை அடித்தான். வக்கான மினல் காஃபிரீன், மேலும் அல்லாஹ்வின் கட்டளையை நிராகரிப்போரில் அவன் ஆகிவிட்டான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிட்டுள்ளான். இப்லீஸ் அல்லாஹு தஆலாவுடைய நல்லடியார்களே, இப்லீஸ் ஆகிறவன் பலதரப்பட்ட புத்தி குறைவான விடயங்களை அவன் செய்தான். மனிதன் அல்லாஹ்வுக்கு மாறுபாடு செய்யும் பொழுதோ ஒரு பாவம் இன்னொரு பாவத்தின் பால் மனிதனை இட்டுச் செல்லும். ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்கு மாறுபாடு செய்யும் பொழுதோ அவன் தனக்கே அநியாயத்துடைய கதவை திறந்து விடுகின்றான். எனவே ஒரு மனிதன் இருளிலே கட்டங்கட்டமாக மூழ்க ஆரம்பிக்கின்றான். இப்லீஸ் பலதரப்பட்ட புத்தி குறைவான செயல்களை இப்லீஸ் செய்தான். அவ்வாறே இன்று மனிதர்களில் அநேகமானவர்கள் அதே போன்ற செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். முதலாவது இப்லீஸினால் இடம்பெற்ற அந்த புத்தி குறைவான செயல்தான் அவன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு சஜதா செய்வதற்கு மறுத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு சிரம் பணிதலை மறுத்தல் என்பது இது அல்லாஹுடைய ஏவல்களுக்கு மறுத்ததாக கருதப்படுகின்றது. இப்லீஸ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு சிரம் பணிவதை மறுத்தான். இரண்டாவது பாவம்தான், இரண்டாவது அவனால் இடம்பெற்ற அந்த புத்தி குறைவான செயல்தான் அவன் செய்த பாவம் அந்த பாவத்துக்கான நியாயத்தை கூறுவதற்கும் அவன் முயற்சி செய்தான். இன்று நாம் பார்க்கலாம், எத்தனையோ மனிதர்கள் பாவங்களில் ஈடுபடுகின்றார்கள். அவர்களில் சிலர்கள் பாவத்தை செய்ததன் பின்னால் அல்லாஹ் பாவத்தை நினைத்து கவலைப்பட்டு வருந்தி அல்லாஹ்வின் பக்கம் மீளக்கூடியவர்களாக ஒரு சாரார் இருக்கிறார்கள். இன்னும் சில மனிதர்கள் பாவங்களை செய்துவிட்டு பாவங்களுக்கான நியாயங்களை காட்பதற்கு காட்டி காண்பிப்பதற்கு முயற்சி செய்யக்கூடியவர்களும் எங்களிடம் இருக்கின்றார்கள். களவெடுக்கக்கூடியவர்கள் தான் களவெடுத்ததற்கான நியாயத்தை காட்டக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். பொய் சொல்லிவிட்டு பொய்க்கான நியாயத்தை கூறக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். லஞ்சம் எடுத்துவிட்டு லஞ்சத்துக்கான நியாயத்தை கூறக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். ஒரு பெண் தன்னுடைய ஹிஜாபை கலட்டிவிட்டு ஹிஜாபை கலட்டியதற்கான நியாயத்தை கூறக்கூடிய பெண்களும் இருக்கிறார்கள். எனவே அல்லாஹ் அவனுடைய ரஹ்மத்தை விட்டும் இப்லீஸை அவனுடைய ரஹ்மத்தை விட்டும் விரட்டி அடித்த அத்தகைய பணிகளில் இன்று நாங்களும் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே இப்லீஸ் ஆகிறவன் அவனால் இடம்பெற்ற மிகப்பெரிய தவறு அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு சுஜூது செய்யுமாறு அல்லாஹ் ஏவிய பொழுது சுஜூத் செய்யாமல் இருந்தது மாத்திரம் அல்ல, தான் சுஜூத் செய்யாதற்கான நியாயத்தையும் அவன் முன்வைத்தது. அதற்கான தன்னால் செய்யப்பட்ட மேற்கொள்ளப்பட்ட இந்த செயல் ஒரு தகுதி வாய்ந்த செயல்தான் என்பதற்கான ஆதாரங்களை அவன் காண்பிப்பதற்கு முயற்சி செய்ததுதான் இது இப்லீஸினால் இடம்பெற்ற மிகப்பெரிய அதாவது பாவமாக தவறாக இருக்கின்றது. எனவே அதனுடைய ரிசல்ட்ஸ் தான் பெறுபேறு தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய ரஹ்மத்தை விட்டும் ஷைத்தானை இப்லீஸை விரட்டி அடித்தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய ரஹ்மத்தை விட்டும் தூரமாக்கியது மாத்திரம் இன்றி மறுமை நாள் வரைக்கும் அவனை அல்லாஹ் சபிக்கிறான், அல்லாஹ் சபித்தும் விட்டான். எனவே யாரெல்லாம் இப்லீஸ் என்பவன் அல் இப்லீஸ் விரட்டி அடிக்கப்பட்டது அவன் சுஜூது செய்வதற்கு மறுத்ததன் காரணத்தில் தான் விரட்டி அடிக்கப்பட்டான் என்று நினைக்கிறார்களோ அது தவறான புரிதலாக இருக்கின்றது. எனவே சுஜூதை மறுத்தல் என்பது ஒரு பாவம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்வுக்கு மாறுபாடு செய்தார்கள் என்றாலும் மாறுபாடு செய்த பொழுது அவங்களால் மேற்கொள்ளப்பட்ட அந்த பாவத்துக்கான நியாயத்தை கூறுவதற்கு அவங்க முன்வரவில்லை, முயற்சி செய்யவில்லை. அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிட்டுள்ளான், வஅஸா ஆதம், எனவே ஆதம் தம் ரப்புக்கு அலைஹிஸ்ஸலாம் தம் ரப்புக்கு மாறுபாடு செய்தார். ஆதமு ரப்பஹு, தம் ரப்புக்கு மாறுபாடு செய்தார். ஃபகவா, எனவே அவர் வழி தவறி விட்டார் என்று அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிட்டுள்ளான். அதனுடைய பெறுபேறு என்னவாக இருந்தது? قَالَا رَبَّنَا ظَلَمْنَا أَنفُسَنَا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ. அவ்விருவரும் சொன்னாங்க, எங்கள் இரட்சகனே, எங்களுக்கு நாங்களே அநீதி இழைத்து விட்டோம், நீ எங்களை மன்னித்து எங்களுக்கு கிருபை செய்யாவிடின் நிச்சயமாக நஷ்டம் அடைந்தோர்களில் என்றும் உள்ளவர்களாக நாங்கள் ஆகிவிடுவோம் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பாவம் செய்துவிட்டு பாவத்துக்கான நியாயத்தை முன்வைக்காமல் அதற்காக தௌபா செய்த இது அந்த விடயத்தையும் அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிட்டுள்ளான். எனவே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பாவத்தில் ஈடுபட்டார்கள். ஆனால் அதற்காக வேண்டி நியாயத்தை முன்வைப்பதற்கு முயற்சிக்கவில்லை, அல்லாஹ்வின் பக்கம் மீண்டார்கள். பெறுபேறு எவ்வாறு இருந்தது அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிட்டுள்ளான். ஃபதலக்கா ஆதமு மின் ரப்பிஹி கலிமாத். எனவே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய ரப்பிடம் இருந்து சில சொற்களை கற்றுக்கொண்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌபாவுக்கான சில வார்த்தைகளை அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். ஃபதாப அலை, எனவே அவரை அவன் மன்னித்தான். இன்னஹு ஃபதாப அலை இன்னஹு ஹுவத் தவ்வாபுர் ரஹீம், நிச்சயமாக அவன்தான் மிக்க பிழை பொறுப்பவன், மிக்க கிருபையுள்ளவன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிட்டுள்ளான். எனவே இப்லீஸ் ஆரம்பமாக அந்த பாவத்தை செய்துவிட்டு பாவத்தை மறுத்தான். இரண்டாவதாக இப்லீஸ் அல்லாஹ்வுக்கு முன்னால் அனைத்து எல்லா யதார்த்தங்களையும் எல்லா உண்மைகளையும் அறிந்த அல்லாஹ்வுக்கு முன்னால் ஒரு விடயத்தை வாதிட்டான். அதுதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எந்த அடிப்படையிலிருந்து அவர் படைக்கப்பட்டுள்ளாரோ அதைவிட சிறந்த அடிப்படையிலிருந்து நான் படைக்கப்பட்டுள்ளேன். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எதால படைக்கப்பட்டுள்ளார்களோ அதை விட சிறந்ததிலிருந்து நான் படைக்கப்பட்டுள்ளேன். கால அன ஹைரும் மின், குர்ஆன்ல அல்லாஹ் குறிப்பிட்டுள்ளான், நான் அவரை விட மேலானவர். ஹலக்தனி மின்னார், என்னை நெருப்பிலிருந்து நீ படைத்தாய். வ ஹலக்தஹு மின் தீன், அவரையோ களிமண்ணிலிருந்து நீ படைத்தாய் என்று ஷை இப்லீஸ் குறிப்பிட்டான். அன ஹைரும் மின், அன ஹைரும் மின், நான் அவரை விட மேலானவன் என்ற இந்த வார்த்தையுடைய கருத்து என்ன, இந்த பேச்சுடைய கருத்து என்ன என்பதை நாம் விளங்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த வார்த்தை, இந்த பேச்சுடைய கருத்து தான் அல்லாஹ் தீர்க்கமான நுட்பமான தீர்ப்பு செய்யக்கூடிய அல்லாஹுடைய அந்த ஏவல்களுடைய விடயத்திலே ஷைத்தான் அதாவது சந்தேகம் கொள்கின்றான். ஷைத்தான் அல்லாஹ்வுடைய விடயத்திலே பழி சுமத்த ஆரம்பிக்கின்றான். அதாவது இப்லீஸ் அல்லாஹுக்கு கூறுவதை போல இது அல்லாஹுக்கு இப்லீஸ் இப்லீஸ் அதாவது அல்லாஹுக்கு கூறுகின்றான், நீ நெருப்பினால் படைக்கப்பட்ட நெருப்பினால் படைக்கப்பட்ட சிறந்தவனாகிய எனக்கு நீ என்னை விட அந்தஸ்தால் குறைந்த ஒரு அற்பமான களிமண்ணினால் படைக்கப்பட்ட ஒருவருக்கு சிரம் பணியுமாறு ஏவுவதில் எந்த விதமான ஹிக்மத்தும் அதில் கிடையாது என்று இப்லீஸ் அல்லாஹுக்கு கூறுவதை போல இருக்கின்றது. அன ஹைரும் மின், நான் அவரை விட மேலானவர். நீ எவ்வாறு யா ரப்பே, அதாவது ஒரு என்னை விட அந்தஸ்தில் குறைந்த, அந்தஸ்தில் தாழ்ந்த, என்னை விட அந்தஸ்தினால் குறைந்த ஒரு படைக்கப்பட்ட ஒரு படைப்புக்கு நான் சிரம் பணியுமாறு நீ ஏவுவாய், நீ ஏவுவது இருக்கிறதே, இது ஹிக்மத்தை விட்டும் நீங்கிய ஒன்றாக இருக்கிறது என்று இப்லீஸ் இந்த வார்த்தையூடாக ரப்பிடம் கூறுகின்றான், கேட்கின்றான். இதன் எனவே இந்த இடத்தில் பிரச்சனை என்னவென்றால், இப்லீஸ் அல்லாஹுடைய ரஹ்மத்தை விட்டும் அவன் விரட்டி அடிக்கப்பட்டான். அவன் நிச்சயமாக அல்லாஹுடைய அறிவிலே குறைபாடு இருக்கிறது என்று பழி சுமத்துகின்றான். மேலும் அல்லாஹுடைய ஏவல்கள் வந்து அது ஹிக்மத்தை விட்டும் நீங்கியது என்று அவன் பழி சுமத்துகின்றான். எனவே அவன் அல்லாஹுக்கு கூறுவதை போல இருக்கின்றது, உன்னிடத்தில் எந்த விதமான ஹிக்மத்தும் இல்லை, நீ என்ன பார்க்கவில்லையா, என்னை நெருப்பினால் படைத்தாய், நான் ஆதமை விட அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட சிறந்தவன், அவருமோ களிமண்ணினால் படைக்கப்பட்டிருக்கின்றார். எனவே எவ்வாறு என்னை ஒரு களிமண்ணினால் படைக்கப்பட்ட ஒரு மனிதனுக்கு சிரம் பணியுமாறு நெருப்பினால் படைக்கப்பட்ட என்னை பார்த்து நீ ஏவுவாய் என்று இப்லீஸ் அல்லாஹுவை பார்த்து கூறுவதை போல இருக்கின்றது. எனவே இதுதான் இப்லீஸை அல்லாஹுடைய ரஹ்மத்தை விட்டும் தூரமாக்கிய விரட்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அல்லாஹுடைய ஹிக்மத்துடைய விடயத்தில் அவன் பழி சுமத்தியதுதான். இன்று நாம் பார்க்கலாம், இன்று அல்லாஹுடைய விடயத்தில் அவனுடைய ஹிக்மத்துடைய விடயத்தில் எவ்வளவு அதிகமாக நாம் பழி சுமத்தி கொண்டிருக்கின்றோம். எம்மில் எழும்பக்கூடிய சிலர்கள் மூலம் எழும்பக்கூடிய ஒரு கேள்விதான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏன் பெண்களை விட ஆண்களுக்கு அதிகமாக கொடுக்கின்றான்? நாம் சொல்கின்றோம், அதாவது கேள்வி கேட்கக்கூடிய இந்த மனிதரை பார்த்து சொல்கின்றோம், நீங்க உண்மையான ஒரு விசுவாசியாக இருந்தா இந்த கேள்வியை உங்களால் கேட்பதற்கு முடியாது. நீங்க ஒரு முஃமினாக இருந்தால் நீங்க ஈமான் கொள்ள வேண்டும். நான் இந்த இடத்துல சொன்ன விஷயம் பாகப்பிரிவினையுடைய விஷயம். ஒருத்தர் மரணித்து விட்டால் அதுக்கு பின்னால் அந்த சொத்து பிரிக்கப்படக்கூடிய சந்தர்ப்பத்தில் பெண்ணை விட அதிகமாக ஆணுக்கு கொடுக்கப்படுது. அதுதான் இந்த இடத்துல ஒரு மனிதர் கேட்கிறாரு, அதாவது ஏன் அல்லாஹ் ஆண்களை விட, ஏன்னா பாகப்பிரிவினையுடைய இந்த பாடம், இந்த பாடத்தில் அல்லாஹ் யாருக்கும் இதில் கையடிக்க விடலை. அல்லாஹ்வை குர்ஆன்ல எல்லாம் தெளிவாக இந்த சட்டங்களை சொல்லிட்டான் சூரத்துன் நிசால. எனவே இந்த இடத்துல ஒரு மனிதர் கேட்கிறார், ஏன் பெண்களை விட ஆண்களுக்கு அதிகமாக அல்லாஹ் கொடுக்கிறான்னு கேட்கிறார். அந்த மனிதரை பார்த்து நாங்கள் கூறுவோம், கூற வேண்டும், கேள்வி கேட்கக்கூடிய மனிதரே, இந்த கேள்வியை கேட்கக்கூடிய நீங்க முஃமினாக இருந்தா இந்த கேள்வியை உங்களால் கேட்க முடியாது. இந்த கேள்வியை கேட்பதில் எந்த விதமான அவசியமும் கிடையாது. ஏன் ஒரு முஃமினை பொறுத்தவரையில் அவன் ஈமான் கொண்டிருக்கிறான், வணங்கப்படுவதற்கு தகுதி வாய்ந்தவன் ரப்போ, அவன் தீர்ப்பு செய்யக்கூடியவன், அவனுடைய தீர்ப்பு நியாயமானது, எதுல ஹிக்மத் இருக்கிறதோ அதைத்தான் அவன் ஏவுவான். எனவே இவ்வாறு ஒரு முஃமினை பொறுத்தவரையில இந்த கேள்வியை கேட்க மாட்டான். ஒரு முஃமினுக்கு இது போதுமாகும், அல்லாஹ் ஏவிருக்கின்றான், ஆண்களை பெண்களை விட ஆண்களுக்கு அதிகமாக கொடுக்குமாறு அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கின்றானே, எனவே அவனுடைய கட்டளைக்கு செவிசாய்ப்போம் என்பதுதான் ஒரு முஃமினுடைய நிலைப்பாடாக இருக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல குறிப்பிட்டுள்ளான், யூசீக்குமுல்லாஹு ஃபீ அவுலாதிக்கும் லித்தக்கரி மிஸ்லு ஹத்தில் உன்சையைன். பாகப்பிரிவினுடைய அந்த விடயத்தில் அல்லாஹ் குறிப்பிடும் பொழுது உங்களுடைய உங்களுடைய மக்களின் விஷயத்தில் உங்களினது மக்களில் ஓர் ஆணுக்கு இரு பெண்களில் இரு பெண்களின் பங்கை போன்று உண்டோ, இரு பெண்களின் பங்கை போன்று ஒன்று என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிட்டுள்ளான். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் ஆலிம் முத்லக், அவனுடைய அறிவு என்பது தீர்க்கமானது, அவன் மிகவும் நுட்பமான அறிவுடையவனாக இருக்கிறான். எனவே இவ்வாறு ஏன் அல்லாஹ் பெண்களை விட ஆண்களுக்கு அதிகமாக கொடுத்தான் என்ற கேள்வியை கேட்பதற்கு முடியாது. அவ்வாறு கேட்கும் பொழுதோ இப்லீஸ் எவ்வாறு அல்லாஹ்வுடைய ஹிக்மத்துடைய விடயத்தில் பழி சுமத்தினானோ, சந்தேகம் கொண்டானோ, அதே போன்று அவனுடைய அறிவுடைய விடயத்திலே, அவனுடைய ஹிக்மத்துடைய விடயத்திலே நாமும் பழி சுமத்துகின்றோம், சந்தேகம் கொள்கின்றோம் என்பதை நாம் பயப்படுவது அவசியமாகும். எனவே அல்லாஹுடைய அந்த ஹிக்மத்துடைய விடயத்தில் இப்லீஸ் சந்தேகம் கொண்டதால், இப்லீஸ் பழி சுமத்தியதால் அதனுடைய பெறுபேறு என்னவாக இருந்தது? அல்லாஹுடைய ரஹ்மத்தை விட்டும் தூரமாக்கப்பட்டான். எனவே மார்க்கத்தை தேடக்கூடிய அந்த மாணவர்களிடத்திலே மறையாத ஒரு விஷயம்தான், அவங்க அவங்களுக்கு தெரிந்த ஒரு விஷயம்தான். இன்னும் சில அதிகமான இடங்கள் இருக்கின்றன. ஒரு பெண் ஆண்களை விட அதிகமாக எடுக்கக்கூடிய சில இடங்களும் அதாவது பாகப்பிரிவினுடைய பாடத்தில் இருக்குது என்பதை மார்க்கத்தை தேக்க தேடக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் அறிந்து கொள்வார்கள் இந்த விடயத்தை. என்றாலும் பொதுப்படையான அடிப்படையான ஒரு சட்டம் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெண்களை விட ஆண்களுக்கு அதிகமாக கொடுக்கின்றான். எனவே உங்களுடைய கேள்வியுடைய கருத்து என்ன? இந்த இடத்திலே அதாவது எந்த ஒரு விடையும் பெற்றுக்கொள்ளப்படாம் மாட்டாது. எனவே இந்த இடத்தினுடைய விடை என்னவென்று சொன்னால், அல்லாஹ் இவ்வாறு ஏவிருக்கின்றான், பெண்களை விட ஆண்களுக்கு அதிகமாக கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் ஏவிருக்கின்றான். எனவே நாம் அந்த அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு செவிசாய்க்கும் பொழுதோ அடிபணியும் பொழுதோ எங்களுடைய விடயம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய விடயத்தை போன்று ஆகிவிடும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ரப்புடைய கட்டளைக்கு செவிசாய்த்தார்கள், அடிபணிந்தார்கள், ரப்பிடத்தில் பாவ மன்னிப்பு வேண்டினார்கள். ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா, எங்கள் இரட்சகனே, எங்களுக்கு நாங்களே அநீதி இழைத்து விட்டோம், எங்களை நீ மன்னித்து எங்களுக்கு கிருபை செய்யாவிடின் நிச்சயமா நஷ்டமடைந்தோர்களில் நாங்கள் ஆகிவிடுவோம் என்று சொன்னார்கள். அல்லது அவ்வாறு நாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ரப்புடைய கட்டளைக்கு செவிசாய்த்ததை போன்று இல்லாமல் இப்லீஸை போன்று நாம் ஆகுவோமாக இருந்தால் நஷ்டமடைந்தோர்களில் நாங்கள் ஆகிவிடுவோம். ஏன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹிஜாப அல்லாஹ் எங்களுக்கு ஏவிருக்கின்றான்? ஏன் வட்டியை அல்லாஹ் ஹராமாக்கியிருக்கின்றான், தடுத்திருக்கின்றான்? ஏன் இவ்வாறு இவ்வாறெல்லாம் அல்லாஹ் எங்களுக்கு தடை செய்திருக்கின்றான் என்று இவ்வாறு கேள்வி கேட்கும் பொழுதோ இப்லீஸை போன்றோ நாம் நஷ்டமடைந்தோர்களில் ஆகிவிடுவோம். எனவே நாம் வாழக்கூடிய இந்த காலத்துக்கு இன்னும் ஒரு பெயர் சொல்லுவதற்கு பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். அதுதான் அல்லாஹுடைய கட்டளைக்கு மாறுபாடு செய்யக்கூடிய ஒரு காலம் என்றும், அதாவது இந்த காலத்துக்கு பெயர் சூட்டுவது பொருத்தமாக இருக்கும். ஏன் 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 என்று கேள்விகளை கேட்கின்றோம். ஏன் அல்லாஹ் இவ்வாறு ஹராமாக்கியிருக்கின்றான்? ஏன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெண்களை விட ஆண்களுக்கு அதிகமாக கொடுக்கின்றான்? ஏன் ஹிஜாபா அல்லாஹ் ஏவிருக்கிறான் என்று இவ்வாறு நாம் கேள்வி கேட்கும் பொழுதோ அல்லாஹ்வுக்கோ இணை வைக்கக்கூடியவர்களை போன்று நாம் ஆகிவிடுவோம். எனவே நாம் விளங்க வேண்டும், அவனுடைய அனைத்து செயற்பாடுகளையும் நாம் நம்ப வேண்டும். எங்களுக்கு அல்லாஹ் குர்ஆன்ல குறிப்பிட்டிருக்கின்ற ஒரு வசனமே எங்களுக்கு போதுமாகும். லா யுஸ்அலு அம்மா யஃப்அலு வஹும் யுஸ்அலூன். அல்லாஹ்வாகிய அவன் செய்பவை குறித்து அவன் எவராலும் கேட்கப்பட மாட்டான். லா யுஸ்அலு அம்மா யஃப்அல், அல்லாஹ்வாகிய அவன் செய்பவை குறித்து அவன் எவராலும் கேட்கப்பட மாட்டான். வஹும் யுஸ்அலூன், அவர்களோ கேட்கப்படுவர் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்தில் அதாவது குர்ஆனிலே குறிப்பிட்டுள்ளான். எனவே இந்த இடத்தில் பிரச்சினை என்னவென்றால், இந்த தவறு இடம்பெறுவதை ஒரு மனிதன் உணர்ந்தாலும் சரி, உணரவில்லை என்றாலும் சரி, அவன் அல்லாஹுடைய அறிவுடைய விடயத்திலே, அல்லாஹுடைய ஹிக்மத்துடைய விடயத்திலே, அல்லாஹுடைய நுட்பத்துடைய விடயத்திலே அவன் சந்தேகம் கொள்கின்றான், அவன் பழி சுமத்துகின்றான். ஷைத்தான் சொன்னான், அன ஹைரும் மின், நான் அவரோட மேலானவர், என்ன நெருப்பினால் படைத்தாய், அவரையோ களிமண்ணினால் படைத்தாய். எனவே எவ்வாறு நெருப்பு என்ற இந்த சிறந்த ஒன்றை களிமண்ணுக்கு சுஜூது செய்யுமாறு நீ ஏவுவாய் என்று ஷைத்தான் கேட்கின்றான். எனவே அவனுடைய ஏவல்களில் எந்த ஒரு ஹிக்மத்தும் இல்லை என்பதை ஷைத்தான் அந்த இடத்துல என்ன செய்கிறான், முன்வைப்பதை போன்று இருக்கின்றது. எனவே நாம் இன்றைய இன்று நாம் அறிந்திருக்கின்றோம், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் அறிந்திருக்கக்கூடிய ஒரு விடயம்தான், இப்லீஸ் என்பவன் மிகப்பெரிய ஒரு அறிவாளியாக இருந்தான், மிகப்பெரிய ஒரு அறிவாளியாக இருந்தான், மிக பெரிய ஒரு அமல் செய்யக்கூடிய ஒருவனாக இருந்தான். என்றாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனிடத்தில் இருந்த அந்த அறிவினாலே அவனை அல்லாஹ் வழிகெடுக்க வைத்தான். அவனிடத்தில் இருந்த அந்த பொறாமை, அவனிடத்தில் இருந்த பெருமை, அவனிடத்தில் இருந்த அந்த பாவத்தில் ஈடுபடக்கூடிய, பாவத்தில் மூழ்கக்கூடிய அந்த விடயங்கள் அவனிடம் காணப்பட்டன. இந்த விடயங்களை ஒரு மனிதன் எடுக்கும் பொழுதோ பெருமை என்ற இது, பொறாமை என்ற ஒன்று, இல்மினால் ஒரு மனிதன் வழி தவறி போகின்ற, ஷைத்தான் எதனால் வழி தவறினானோ இந்த விடயங்களை ஒரு மனிதன் எடுக்கும் பொழுதோ அவனும் பாவத்தில் மூழ்கி ஷைத்தான் எவ்வாறு அல்லாஹுடைய ரஹ்மத்தை விட்டும் தூரமாக்கப்பட்டானோ அதே போன்று அந்த மனிதனும் அல்லாஹுடைய ரஹ்மத்தை விட்டும் தூரமாக்கப்படுவான். இதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எங்களுக்கு ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்யும் பொழுதோ இப்லீஸ் அழ ஆரம்பிக்கின்றான். இப்லீஸுடைய அழுகை கவலையினால் வந்த அழுகை கிடையாது, கவலையினால் வந்த அழுகை கிடையாது. அவனுடைய அழுகை தௌபா கிடைக்க, அவனுடைய அழுகை கவலையினால் வந்த அழுகை கிடையாது, அதாவது கை சேதத்தினால் வந்த அழுகையாகும். எனவே தௌபா செய்ய கிடைக்கவில்லை என்ற கை சேதம் கிடையாது. ஆதமுடைய மகன் சஜிதா செய்கின்றான். அவன் அவ்வாறு கவலை வந்திருந்தால் அவன் சஜிதா செய்யாமல் மறுத்தான், அவனுக்கு உண்மையில் கவலை ஏற்பட்டிருக்குமாக இருந்தால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் செய்ததை போன்றோ ரப்பிடம் மன்றாடி அவனால் ஏற்பட்ட பாவத்துக்காக தௌபாவை அவன் பெற்றிருப்பான். இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹ் அவங்களுடைய சஹீஹ்ல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுடைய ஒரு செய்தியை பதிவு செய்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளாங்க, இதா கரா இப்னு ஆதம் அஸ்-சஜ்தத ஃபஸஜத இஅ்தஸல இப்லீஸ் பாக்கியன் யகூல் யா வைலா உமிர இப்னு ஆதம் பிஸ்ஸுஜூதி ஃபஸஜத ஃபலஹுல் ஜன்னah வ உமிர்து பிஸ்ஸுஜூதி ஃபஅஸைது ஃபலி அன்னார் அவு கமா கால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆதமுடைய மகன் சஜதாவுடைய ஒரு அத்தியாயத்தை ஓதி அவன் சஜூத் செய்யும் பொழுதோ ஷைத்தான் அழுதவனாக ஒரு வார்த்தையை கூறுகின்றான், யா வைலா என்று கூறுகின்றான். இன்னும் ஒரு அறிவிப்பிலே யா வைலி, எனக்கு ஏற்பட்ட அழிவே, எனக்கு ஏற்பட்ட கவலையே, எனக்கு ஏற்பட்ட கை சேதமே என்று அவன் அல்லாவுக்கோ மாறுபாடு செய்த இதற்கு முன்னால் அல்லாஹ்வுக்கு அவன் சஜிதா செய்யாமல், அல்லாஹ் ஏவினா சஜிதா செய்யுமாறு சஜிதா செய்யாமல் அல்லாஹ்வுக்கு மாறுபாடு செய்த அந்த பாவத்தினுடைய அந்த கவலையை ஷைத்தான் வெளிப்படுத்த ஆரம்பிக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ஏவலுக்கு நாம் விடையளிக்காமல் இவ்வாறு நான் பாவம் செய்து விட்டேனே, எனவே எனக்கு கேடுதானே, கவலை தானே, அழிவு தானே என்று ஷைத்தான் கூறுகின்றான். கூறிட்டு கூறுகின்றான், உமிர இப்னு ஆதம் பிஸ்ஸுஜூத், ஆதமுடைய மகன் சஜிதா செய்யுமாறு சிரம் பணியுமாறு ஏவப்பட்டான். அவன் சிரம் பணிகின்றான், அவனுக்கு சுவர்க்கம் இருக்கின்றது, கிடைக்கின்றது. நானுமோ வ உமிர்து பிஸ்ஸுஜூத், சிரம் பணியுமாறு ஏவப்பட்டேன். ஃபஅசைத்து, நான் அதற்கு மாறு செய்து விட்டேன். ஃபலி அன்னார், எனக்கு நரகம் இருக்கின்றது என்று ஷைத்தான் இவ்வாறு ஒவ்வொரு மனிதனும் சஜிதா செய்யும் போது இந்த வார்த்தையை கூறுகின்றான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். இதனாடிதான் அறிஞர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டுள்ளார்கள். ஒவ்வொரு மனிதனும் இரண்டு தடவை சஜிதா செய்யுமாறு ஏவப்பட்டுள்ளான். ஏன்? முதலாவது தடவை அல்லாஹுடைய ஏவலுக்காக அல்லாஹ் சஜிதா செய்யுமாறு கட்டளையிட்டிருக்கின்றான். அதற்கு நான் கட்டுப்பட்டு அடிப்பணிந்து நடக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இரண்டாவது சஜதா. இந்த இப்லீஸ் ஒரு சஜிதா செய்வதற்கு மறுத்தானே, அந்த இப்லீஸை இழிவுபடுத்துவதற்காக வேண்டித்தான் இரண்டு விடுத்தங்கள் சஜிதா செய்யுமாறு ஒவ்வொரு மனிதனும் ஏவப்பட்டுள்ளார்கள் என்று மார்க்கறிஞர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். எனவே நாம் ஒவ்வொரு ரக்காத்திலும் அல்லாஹ்வுக்காக இரண்டு சஜிதாக்களை செய்கின்றோம். எனவே அல்லாஹு தஆலாவுடைய நல்லடியார்களே, இப்லீஸினால் மூன்று பாவங்கள் இடம்பெற்றன. முதலாவது அல்லாஹ்வுக்கு மாறுபாடு செய்தான். இரண்டாவது பாவம் அவன் பெருமை அடித்தான், அவன் பொறாமை கொண்டான். அல்லாஹுடைய அறிவுடைய விடயத்திலே அல்லாஹுடைய அறிவுடைய விடயத்திலே பழி சுமத்தினான், பழி சுமத்தினான், சந்தேகம் கொண்டான் என்ற இந்த இரண்டு விடயங்களையும் பார்த்தோம். நேரத்தை கவனத்தில் கொண்டு மூன்றாவது விடயத்தை இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய திங்கட்கிழமை இஷாவுடைய தொழுகையை தொடர்ந்து பார்ப்போம். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஷைத்தானிடம் இப்லீஸிடம் காணப்பட்ட அந்த மோசமான குணங்கள், பெருமை, பொறாமை போன்ற அல்லாஹுவுக்கு மாறுபாடு செய்கின்ற அந்த மோசமான குணங்களை விட்டு எம் அனைவரையும் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாப்பானாக. எவ்வாறு இந்த இடத்தில் என்னையும் உங்களை ஒன்று சேர்த்தானோ, நாளை மறுமை நாளில் ஹபீப் அல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அல் ஃபிர்தௌசுல் அலா என்று சொல்லப்படக்கூடிய உயர்ந்த சுவன பதியிலே ஒன்று சேர்ப்பானாக என்று வேண்டி முடித்துக் கொள்கின்றேன். சுப்ஹானக்கல்லாஹி பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி வஸல்லிம்.